ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோங்க. சேலத்தில் இருக்க நாங்கள் எப்போவுமே ஆடி ஒன்றுனா தேங்காய் சுடுவோங்க. அதுக்காக அழிஞ்சல் மரத்துலேருந்து குச்சி பறிச்சுட்டு வரலான்னு கிளம்பிட்டேங்க. போய் பார்த்தோங்கன்னா அழிஞ்சல் மரத்தில் வெறும் பழமாக இருந்துச்சுங்க. பிங்க் கலரில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அதில் 2-3 பழத்தை பறித்து சாப்பிட்டுட்டு நாங்களும் தேவையான குச்சா பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இன்றைக்கி நாங்கள் நம்ம குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து 7 தேங்காய் சுட போகிறாங்க. அதனால் 7 குச்சியை சுத்தம் பண்ணி நம்ம தோல் சீவி எடுத்து வச்சுக்கிட்டோங்க. ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு நம்ம குட்டி பையன் இங்கே பாருங்கள் நான் எப்படி சுற்றுறேன்னு சுற்றி காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே சுற்றி நம்ம காட்டையும் நம்ம வீட்டையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சுற்றி 4 பக்கமும் மலைங்க, நடுவில் நம்ம வீடு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக பசுமையாக இப்படி தாங்க இருக்கும் நம்ம வில்லேஜு. மரத்துலேயே ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பறித்து எடுத்துகிட்டு வந்து தேங்காய் நாரையெல்லாம் சுத்தமாக உரித்து எடுத்துகிட்டு தேங்காயில் இருக்க தண்ணியை தனியாக வெளியே எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் கடல, அரிசி, பாசிப்பருப்பு, அவுள், எள், தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கிட்டேங்க. எடுத்து வச்ச தேங்காய் தண்ணியும் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் எடுத்து தேங்காய்க்கும் குச்சிக்கும் பூசி விட்டுட்டு நாங்கள் எல்லாருமே தேங்காய் சுடுறதுக்கு கிளம்பிட்டோங்க.
ஆடி 1 தேங்காய் சுடுறோம், எல்லாரும் வாங்க.
சீக்கிரம் வாமா.
దాన్ని ఇట్లా పెట్టి గుంజు కూడా కొన్నా.
நான் தான் வைப்பேன்.
అది నీ పొగనే
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
ஏன்னா தூக்கவே முடியல.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இந்த குச்சி உள்ள உக்காந்துட்டு இருக்குது.
రాజు.
ஐயோ விட்டுட்டு ஒரே ஓட்டம். அச்சு பெட்ட
எங்கடா அஞ்சு தேங்காய்?
பஸ் விளையாடுறதா இன்னைக்கு விளையாட்டா?
ஏய், கருணா, இது.
ஆமா. இப்ப
என்னதாங்க? உனக்கு அங்க இருக்கு. அது அங்க இருக்கு.
தேங்காய் இருக்கிற இடத்துல.
அம்மா
ஏன்டியா முடியெல்லாம் பொசுங்கி போச்சு கையில் இருக்கிறதெல்லாம்.
என்னது யாராவது எடுத்து கொடுங்க, அவ்வளோ தூரம். அங்க இருக்கு பாரு உனக்கு.
என்ன குடிச்சுக்கோ. ஒரே காத்தால ஓடியே போயிடணும், நெருப்பு வந்துச்சுனா. பர்ணா ஸ்மைல் பண்ண.
பெருநா எடுத்து.
Smile please.
அஜய் இங்கடா, நீங்க தான் புகனே சேருதுடா.
ஓடு ஓடு, அந்த பக்கம் ஓடி போயிரு. என்ன தேங்காய் விட்டு எல்லாம் வந்து தூரம் வந்து நின்னுட்டீங்க. கப்ப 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 கப்பன்னு எரியுதுடா.
போச்சா? போய் ஒரு இரும்பு சட்டி ஏதோ எடுத்துணும்.
வான் சட்டி.
ஒரு தேங்காய் புட்டுக்குச்சு. ஏன் தேங்காய் எங்க? ஐயோ, எத்த புட்டுக்குச்சா?
ரெண்டு புட்டுக்குச்சா?
இது பிறனாவது, இதுதான் எனது. ஆமா தான், இதுதான் எனது உண்டு. ஏ என்ன தட்டுன என்னதா?
யார் சாமி இத்துக்குச்சு?
ஏ ஏனுன்னே பண்றியா? இல்ல
அந்த பக்கம் தள்ளி விடலான்னு பார்த்தேன்.
ரெண்டு தேங்காய் போட்டுச்சு, மூணு தேங்காய்.
என் தேங்காய் தான் அழகா வரும்.
ஓ ஏல.
வரத்துக்கெல்லாம் தேங்காயை சுட்டுட்டுங்க. பஸ் ஓட்டு ஓட்டு. அஜி ஓட்டிட்டு வா, ஓட்டிட்டு வா. கல்லு பொறி போட்டு. இங்க பாரு, அம்மாவை பாரு. அஜி கீழே பத்திரம் பாப்பா, மடக்கி வை. குச்சி இருந்தா கூட அங்க வச்சு சொல்லுங்க.
இங்க இருக்கு. பெசூர் வீடு கொய்ய.
கொய்யா எடுத்துறேன். அது போய் நீட்டு நீட்டு கொய்யா நீட்டு.
என்ன கால் சோதியவா?
ஐயோ கடவுளே.
ஏ புட்டுக்குச்சே, எனக்கு நல்லா எல்லாருதும் புட்டுக்குச்சே. குச்சி காமிங்க, புட்டவங்க எல்லாம் குச்சி காமிங்க.
அம்மா, இந்த குச்சிக்குள்ள டைட்டா.
நீ அங்க நெருப்புல வைனா நீ பாட்டு கோணே. அது இல்ல உனது, உனது எப்பயோ புட்டுச்சு. என்னதுதான்.
அம்மா, எந்த
இங்க பாத்தியா?
சரி, புகை வெளியிருந்து பறக்குது.
எப்படி?
சூடு வச்சுக்காரு.
நவருங்கப்பா. மாமா இடத்துல ஊத்துது.
தண்ணி இருக்குதானே?
பொட்டீர்னு வெடியும் பாருப்ப.
எனக்கு புட்டுக்குச்சு.
உனது புட்டுக்குச்சா? ஏன் ஜோதி சுடவே அங்கங்க புட்டுக்கிறது.
ரெண்டே ரெண்டு தான்.
எனதுதான் நல்லா இருக்குது. பார்க்கலாம்.
அம்மா, நகர்த்துக்கோ.
எனதுதான் ஜெயிக்கும். இல்ல, அவங்களுக்கு ஒண்ணும் வேவே இல்லை, அதனால என்ன விழுந்துரும்.
நீ எது நல்லதா இருக்குதோ அதை பார்த்து எடுத்துக்கிட்டு.
ஏ, நான் எடுத்துட்டு வந்ததே இதான். நான் நல்ல குச்சாதான் பார்த்து எடுத்துட்டு வந்தேன். எல்லா குச்சியும் அப்படிதான் இருக்குது. இந்த குச்சி மட்டும் இல்லை, பெருனா குச்சி மட்டும் தான் நேரா போகும்.
எல்லாத்தையும் எடுத்து
என்னுடைய தேங்காய் வேணுங்க. தேங்காய் ஒண்ணா கல் ரோட்ல பஸ் ஓட்டிட்டு இருக்கான். அது மழை பெய்யுற மாதிரி ஏட்றா, மழையும் தேங்காய் எந்த பக்கம்? என்னடா எந்த பக்கம் போனாலும் புகை வருது.
ஏன் ఇట్లా పోయిచావా?
ఊరికడ పోసేది రమ్మని చేసి వచ్చాను. వచ్చి చిన్నపాప పెట్టొచ్చా?
நெருப்புல வைங்க.
கணேஷ் சொன்ன உடஞ்சு போயிருந்தா உடஞ்சு போச்சு.
ஐயோ, தேங்காய்.
சரி, எடு மணி.
இதெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. ஒண்ணுது இல்ல. இது யாருதுடா?
வின்னர். என்னோடது, நான் இருந்தது.
మర్చిపోతా.
அம்மா.
சாப்பிடலாம்.
இது சாப்பிடலாமா?
அந்த ஒரு இடத்துல காயில. அவங்களது வேலை எந்த வந்துருச்சு, எந்த எதுன்னே தெரில.
இது அத்தா பண்ணாது. எது?
ஏய், பெருநாது அதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப குணச்சிட்டு இருக்கும். இதுவோ அதுவோ தெரியல. குட்டியா கவுண்டு.
இது வந்து புஷ் போனோம்.
நல்லா நாங்க வந்து
அம்மா, எனக்கு
பாருங்க மக்கள். கத்திலே சாப்பிட்றாரு பாருங்க எங்க வீட்டுக்காரர்.
அம்மா வா.
தம்பி சூடு.
சேலத்தில் இருக்க நாம எல்லாம் ஏன் ஆடி ஒன்னானா தேங்காய் சுடுறாங்கன்னு தெரியுங்களா? அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் இடையிலான மகாபாரதம் போர் நடைபெறுங்க. ஆடி 1ஆம் தேதி தொடங்கி 18 நாட்கள் நடைபெறும். மகாபாரதம் போரும் 18ஆம் நாள் அன்று முடிவுக்கு வரும். இந்த போர்ல தர்மம் வெல்றதுக்காக யுத்தம் தொடங்குற ஆடி 1ஆம் தேதி தான் மக்கள் எல்லாரும் விநாயகர் மற்றும் அவங்கவங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கி பூஜை செய்வாங்க. தேங்காய் சுட்டு பிரசாதம் படைச்சு வழிபடுவாங்கன்னு புராண கதை சொல்லுதுங்க. உங்க வீட்டுல நீங்களும் ஆடி 1ஆம் தேதி ஆனா தேங்காய் சுட்டு சாப்பிட்டுருக்கீங்களா? விளையாடலாம், கொஞ்ச நேரம் வாங்க.
நம்ம வேணுமே அடிக்கலாம். குச்சி கீழே பாரு.